Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையிலே வந்து Vlog எடுக்க ஆரம்பித்தாச்சு. என்ன பாத்திரம்லாம் தேய்ச்சாச்சு. இங்கே பாருங்கள், பாத்திரம் தேய்ச்சிட்டேன். பாத்திரம் தேய்ச்சி டீ போட்டு குடிக்கலை. இந்த நாஸ்டா என்ன செய்யணும்னு தெரியல. காலை எழுந்தோடனே பார்த்தீங்கன்னா கவுண்டர் டாப்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன். இந்த சிமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கும் இப்போ போட்டதுங்க. ஃபஸ்ட்டு வந்து சொர சொரப்பாக இருந்துச்சு. எனக்கு வீடு எடுக்கிறதுக்கு ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி இருந்துச்சு. இப்போ வந்து மேலே மட்டும் கொஞ்சம் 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 வீடு வந்து கொஞ்சம் லைட்டாக லிப்பர் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. கொஞ்சம் பூசுகிற வேலை இருந்துச்சு. அப்போம்போது பார்த்தீங்கன்னாக்கும் நான் கவுண்டர் டாப்புக்கு வந்து வெறும் சிமெண்ட் மட்டும் போடுங்க, எனக்கு வீடு எடுக்கிறதுக்கு ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னு சொன்னேன். அதனால் சிமெண்ட் போட்டு கொடுத்தாங்க. நல்லா நல்லா தான் இருக்குது. இப்போ இங்கே மட்டும் வந்து பார்த்தீங்கன்னாக்கும் நான் வந்து வால்பேப்பர் வாங்கி ஒட்டினமாக்கும் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. ஆர்டர் பண்ணணும். இப்போ காலை எழுந்திரிச்சோன்னா ஸ்டவ் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு பாத்திரம்லாம் தேய்ச்சாச்சு. இப்போ நாஸ்டா என்ன செய்யறதுன்னு டீ போட்டுக்கல. இப்போ பாருங்கள், வசீம் வந்து வெளியே என்ன பண்ணிட்டு இருக்கான் பாருங்க. மழை பெய்யும் போது உளுந்து வந்து உளுந்து எடுத்தோங்க. உளுந்து வந்து எங்கள் பிஞ்சையில் வந்தது. அப்போ வந்து நனைஞ்சு கொஞ்சம் பச்சையாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதை வந்து காய போடுறதுக்காண்டி வெளியே காய போட்டால் எங்கள் ஊர் எங்கள் ஊர் கிராமம் தானே, ஆனால் நிறைய ஆடுகளாக வர்றதுனால வசீம் வந்து காவல் காத்துக்கிட்டு இருக்கான். உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்க. ஓகே, வசீம் தாங்க காவல் காத்துட்டு இருக்கான். வசீம் ஹாய் சொல்லியா?
ஹாய்.
ஹாய். இப்போ வந்து நான் கீழே வந்து தார்பாய் விரித்து மேலே வந்து உளுந்த போட்டிருக்கு. இன்றைக்கி தான் கொஞ்சம் வெயில் அடிக்குது. ரெண்டு நாளாக வந்து வெயிலே அடிக்கவே இல்லை. இன்றைக்கி தான் கொஞ்சம் வெயில் அடிக்கிற மாதிரி இருக்குது. சரி, காஞ்சாக்கும் அவங்க வந்து அதை வந்து போட்டுருவாங்க, விற்றுருவாங்க. அதனால தான் வேலை முடிஞ்சிருச்சு. என்னதுமா வசீமோட செடியை பார்க்கமா. வசீம் செடி பார்த்தீங்கன்னாக்கும் குட்டியோன்னு எட்டு வந்தான். இப்போ நல்லாவே பெருசாகிடுச்சு. இருங்க உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள், நல்லாவே இந்த செடி வந்து லென்த்து நல்லா வளர்ந்துருச்சு. நல்லா பெருசாகிடுச்சு பாருங்கள்.
இப்போ இதிலிருந்து மாற்றணும்.
இங்கே பாருங்க, குயின்னு ஆயிடுச்சு. நல்லா இருக்குது. ஆனால் கத்தாழை மட்டும் யாரோ கட் பண்ணி கட் பண்ணி போட்டுறாங்க. இந்த ஒத்த செடி மட்டும் நல்லா இருக்குது.
கொத்தல கட்டுனாங்களாக்கும்.
ஆமாம், இங்கே துணிலாம் துவைச்சி ஃபுல்லாக காய போட்டிருக்கு. அதை ஃபுல்லாக எடுத்து மடிச்சு வைக்கணும். இன்னும் டீலாம் போட்டு குடிக்கல. இந்த மாதிரி டீ போட்டு அப்படியே ஆடு வருதுமா வாசியம். இங்கே பாருங்கள், இங்கே உளுந்து வந்து காய போட்டிருக்கு. இங்கே பாருங்க, ஆல்ரெடி ரெண்டு ஆடு வந்து வெயிட்டிங்கில் இருக்குது பாருங்கள். அதை வந்து நம்ம திங்க விடாமல் வந்து அதை பற்றி விட்டுட்டே இருக்கணும். அதுக்கு வசியம் வந்து காவலுக்கு வச்சுருக்கோம். இப்படி தான் இருக்குது. இப்போ தான் நான் போய் சரி உட்கா மம்மி உட்கார சுண்டல் ஏதாவது போடுவோம். நாய் வருது வரு.
அது பூரா பூச்சி விழுது வந்து. இது வேற பயிரா, இது வேற பயிரா இருந்தா எல்லாம் ஒன்று தானே.
பயிர் கொஞ்சம் பிஞ்சையில் வந்து பாசி பயிர் வந்துச்சுங்க. அதை எடுத்து நாங்கள் ஓரமாக வச்சிட்டோம்னா அது வந்து பூச்சி விழுவ ஆரம்பிச்சு.
வந்து
அதை கொஞ்சம் நல்லா வெயில காய போட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வைக்கணும். அப்போ தான் நம்ம தேவைப்படும் வச்சு சாப்பிடலாம்.
காய.
அதனால் இப்போ கொஞ்சம் லைட்டாக வெயில காய வைக்கிறதுக்காண்டி எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன்.
அவன் பாரு. அடே அசங்க போ, அப்படி காயட்டும். சரி, இப்போ டீ போட்டு ஃபஸ்ட்டு டீ போட்டு ஃபஸ்ட்டு குடிச்சிட்டு மற்ற வேலையை நம்ம ஆரம்பிக்க போகிறோம். இப்போ எனக்கு எனக்கும் பாச்சாக்கு மட்டும் தான் டீ போட போகிறேன். என் பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னாக்கும் அது பதறாம தான் டீ குடிக்கும். நானும் பாச்சா மட்டும் தான் டீ குடிக்க போகிறேன். இப்போ காலைல வந்து சுண்டல் வைக்கலான்னு இப்போ ரெடி பண்ணிட்டு இருக்கேன். இந்த பயிர் பார்த்தீங்கன்னாக்கும் எங்கள் பிஞ்சியில் வந்த பயிர் தான். சரி, காலைல பசங்கள்லாம் வீட்டில் இருக்காங்க, செஞ்சு கொடுத்தா சாப்பிடுவாங்க. பாச்சா ரொம்ப பிடிக்கும். சர்க்கரை போட்டு தேங்காய் பூ குடிச்சா சூப்பராக இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் பயிர் வந்து வேக வச்சு ஓரமாக எடுத்து வச்சுருக்கேங்க. அதை நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். ஆனால் வசீமுக்கு வந்து சுண்டல்லாம் அவ்வளோவா பிடிக்காது. அவனுக்கு எப்போயுமே தோசை கேட்பான் சாப்பிட்றதுக்கு. அதனால தான் வசீமுக்காண்டி தோசை ஊற்றிக்கிட்டு இருக்கேன்.
மூஞ்சில கழுவிட்டு வந்துட்டேன். ஒரு மாதிரி இருக்கு.
ஒரு போஸ் கொடு. இப்போ வசீமுக்கு தோசை ஊற்றி கொடுத்துட்டேங்க. நான் பயிர் வேக வச்சுருக்கேன். அதுக்கு வந்து நான் தேங்காய் துருவி போட்டு சர்க்கரை போட்டு சாப்பிட்டா செம்ம சூப்பராக இருக்கும். இவன் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ எடை போடும்போது நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். இது வந்து நாங்கள் வீட்டுக்கு எடுத்து வச்சுருக்கோம் உளுந்து. பார்த்தீங்கன்னா இந்த எடை வந்து போட்டுட்டு அளந்து வச்சுட்டு போயிட்டாங்க. தூக்குறதுக்கு வருவாங்க. ஓகேங்களா? என்ன சினீரா, பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் பாய் பாய். ஆ சொல்லு சொல்லு, ஹாய் சொல்லு, பாய். ஆ பாய் சொல்லு, பாய் சொல்லு. ஆ பாய். <laughs> எங்கே போற? பாய் பாய்.